Hello friends, welcome to my channel. நான் உங்கள் ஃப்ரெண்ட் கௌசல்யா. இன்றைக்கி நம்ம today samayalல பார்க்க போகிறது ஈஸியான ஒரு டிஃபன் ரெசிபி. ரொம்ப simple and very tasty dal dosa. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தால் தோசை நல்லா மெல்லிஸாக சாஃப்டாக எல்லாரும் விரும்புகிற மாதிரியே நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குதுன்னு. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக ரைஸை ஊற வச்சுக்கலாம். ரைஸ் வந்து இதே மாதிரி தலை தட்டாமல் கோபுரமாக ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இதில் கடலப்பருப்பு வந்து தலை தட்டி அதே கப்பால் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு காரத்துக்கு ஏழு காஞ்ச மிளகா, அஞ்சு ஆறு பல் பூண்டு, தோல் உரிக்க வேணாம். இதை இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா ஊற விட்டுக்கலாம். இந்த தால் தோசை நல்லா ஸ்பைசியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா தான் சேர்த்துக்கணும். வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை பாருங்க, ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் நல்லா ஊற விட்டாச்சு. இதை ஒன் டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ஒன் டைம்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரப்பாக விட்டு அரைங்க. ரொம்ப பட்டு போல நைஸாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி விட்டு அரைங்க. இப்போ இது கூட மூணு பெரிய வெங்காயம் எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துருவன தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி இதே மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. துருவி சேர்த்துக்கிட்டா நல்லா நைஸாக இருக்கும். இது கூட ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி விட்டுக்கலாம். எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்ததுக்கு அப்புறம் மாவை ஒத்தாப்பில் மிக்ஸ் பண்ணி பாருங்க. கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தால் தோசை நல்லா மெல்லிசா வரணும்னாக்கா தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். இப்போ இதை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை கல்லில் ஊற்றி எடுக்க வேண்டியதான். இந்த தால் தோசைக்கு தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி ரொம்பவே சூட்டபிளாக இருக்கும். கல்லை நல்லா காய விட்டு ஊற்றுங்க. எந்த அளவுக்கு தீத்த முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசா தீத்துங்க. இந்த தால் தோசைக்கு ஆயில் கொஞ்சம் கூட தான் ஊற்றிக்கணும். கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா இதுக்கு டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். உள்பக்கமும் வெளிப்பக்கமும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்குமாவது ஆயில் சேர்த்துக்கணும். இதை நல்லா செவந்ததுக்கு அப்புறம் திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். நல்லா செவர விட்டு மொர மொரன்னு கிறிஸ்பியாக எடுத்தோம்னாக்கா இந்த தால் தோசை ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா செவர விட்டோம்னா வீடியோவில் ரொம்ப தீஞ்சு போன மாதிரி தெரியும். அதனால தான் நான் முன்னாடியே எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இது எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குதுன்னு. நம்மளோட தால் தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கு தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். காஞ்ச மிளகா வச்சு புளி வச்சு வேர்க்கடலை சட்னியும் நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்டா இருக்குதுன்னு. இன்னும் நல்லா மொர மொரன்னு ஓட்ட ஓட்டையாக கிறிஸ்பியாக வரணும்னாக்கா கல்லை நல்லா காய விட்டு தோசையை ஊற்றுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஈஸியான ஒரு டிஃபன் ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.